பந்தம் நீங்க அனுசரிக்கப்படும் உபாயங்கள். மேற்சொன்னதிலிருந்து நாம் அறிவது, மோட்சத்தை அடைய நாம் செய்ய வேண்டிய உபாயம் உணர்ச்சி என்பதை தழுவி நிற்பதாக. ஏனெனில் இதுதான் பந்தத்திற்கு காரணம். ஆகவே விடுதலை அடைய உணர்ச்சி நசிக்க வேண்டும். இதை எப்படி அடைவது? ஜபம், தபம் என்னும் முறைகள் அவைகளில் பந்தத்தை அதிகரிக்கின்றனவே தவிர இருப்பவைகளை ஒழியச் செய்வதில்லை. தீர்த்த யாத்திரை, தர்க்கம் இவைகளாலும் முடியாது. இவைகளுக்கெல்லாம் மேலாக கருதப்படும் இல்லை இல்லை என்னும் சித்தாந்தத்திலாவது அடையப்படுமா? இருப்பதை இல்லை என்று சொல்வது எவ்வாறு? இல்லாதிருந்தால் தோற்றம் எப்படி ஏற்படுகிறது? இம்மார்க்கத்தினால் பந்தம் இன்னும் ஸ்திரப்படுமே தவிர நீங்குவதில்லை. யோக பயிற்சியாலும் இந்திரியங்களை அடக்கி கல்லைப் போலிருந்தும் பந்தத்தை நீக்கிக் கொள்ளலாம் என்று சிலரின் உத்தேசம். இதுவும் நடவாத காரியம். கல்லைப் போல் எவ்வளவு நாள் இருக்க முடியும்? அல்லது நிர்விகல்ப சமாதியால் அடையலாமா? அப்படி நீங்குவதாக இருந்தாலும் கண்ணை விழித்தவுடனே பழைய நிலைக்குத்தானே திரும்ப வேண்டும். மேலும் இப்படி சொற்ப காலம் துரிய பதவியை அடைவதில் லாபம் என்ன? ஆகவே மேற்சொன்ன உபாயங்கள் அனைத்தும் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளும் வித்தைகளே. இம்மார்க்கங்களை அனுசரித்து திருச்சயம் அல்லது உணர்ச்சியை நீக்கிக் கொண்டவர்களை இங்கே கூடியிருக்கும் மகரிஷிகளில் யாரும் கண்டதுமில்லை, கேட்டதுமில்லை. ஆகையால் அவை யாவும் சரியான மார்க்கங்கள் ஆகா. பூவை விட்டு மணம் எப்படி தனித்திருக்காதோ, அல்லது எள்ளில் எண்ணெய் எப்படி வியாபித்திருக்கிறதோ, அதே மாதிரி பார்வை உணர்ச்சி என்பது பார்ப்பவன் உணர்வோனுடன் கூடியே இருக்கப்பட்டது. ஆகையால் பார்ப்பவன் அழிந்தால்தான் பார்வை நசிக்கக்கூடும். பார்வை என்பதில் நோக்கமில்லாமல் செய்து கொள்ளுவதில்தான் அது நசிக்கும். இப்படிச் செய்வதால் சித்தானது விகற்பமற்ற தன்மையை அடைகிறது. இதற்கு திருஷ்டாந்தமாக ஒரு கதை சொல்கிறேன் கேள்.